யாழ் செம்மணியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வின் போது மொத்தமாக ஐம்பத்தாறு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரையில் ஐம்பது மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட மாணவர்களும் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர்.
ஆஹ் இன்றைய நாள் ஆஹ் ஏற்கனவே ஆஹ் சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சுமது அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி ஆஹ் அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், ஆஹ் சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும். அந்த அகழ்வு ஆராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசம்.
චෙම්මනි මිනිවල සම්බන්ධයෙන්
செம்மணி மனித புதைக்குழி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி அவசர கட்டுமான பணியொன்றை முன்னெடுக்கும் போது தோன்றிய நிலையே தற்போது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் ஏழாம் தேதி வரையில் மூன்று வாரங்கள் இருபத்தொரு நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அறுபத்தொரு மனித எச்சங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்கு யாழ்ப்பாண நீதவான் அதேபோன்று அவரின் ஆலோசனையின் கீழ் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் மற்றும் யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி எஸ் பிரதாபன் ஆகியோர் தொடர்பட்டிருக்கின்றனர்.
යාපනයේ ගරු මහේස්ත්‍රාත්තුමා වගේම එතුමාගේ නියෝගය මත මහාචාර්ය සහ
எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதற்கு நீதவான் நீதிமன்றம், போலீசார் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகள் தமது பரிசோதனை அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்கள். அந்த நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது.
සහ මේ මේ සම්බන්ධ විශේෂඥ කණ්ඩායම තමන්ගේ පරීක්ෂණ වාර්තා අධිකරණයට ඉදිරිපත් කරයි. ඒ ක්‍රියාවලිය තමයි දැනට යමින් පවතින්නේ.
හිටපු යුද හමුදා නිලධාරී
முன்னாள் ராணுவ அதிகாரியான சோமதாச ராஜபக்ச என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இது தொடர்பாக நீதிமன்றத்தில் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் தற்பொழுது என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? இந்த வழக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக விசாரணை நடத்துவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா?
වැඩපිළිවෙලක් තියෙනවා.
අධිකරණ කටයුතු වලට සහාය දෙනවා රජය.
நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அரசாங்கமாக ஒத்துழைப்பு வழங்குவோம்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව පොලිසිය ඇතුළු විමර්ශකයන් මෙහෙයවන්නේ.
குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள், போலீசார் இதில் முன்னிலையாவார்கள்.
අධිකරණයේ අවශ්‍යතාවය පරිදි ඒකට අදාළ කරන පරීක්ෂණ කටයුතු රජය මගින් සිදු කරනවා.
நீதிமன்றத்தின் தேவைக்கு அமைவாக அதற்கு தேவையான பரிசோதனை நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும்.
අධිකරණයේ අවශ්‍යතාවය පරිදි ඒකට අදාළ කරන පරීක්ෂණ කටයුතු රජය මගින් සිදු කරනවා.